40 வயதுக்கு மேலே ஒரு பெண் தன்னோட குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து கவனிச்சுக்கணும், தன்னையும் கவனிச்சுக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறனால இந்த 7 விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெரிமெனோபாஸ் ஸ்டேஜையும் அழகாக வந்து நம்ம கடந்துக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 80 கிராம் அளவுக்காவது நம்ம வந்து ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், ஜிங்க் சத்து இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம பிரெயின் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம ஒரு நாளையில் ஒரு அரை மணி நேரமாவது வந்து மௌனமாகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு மைல்டான ஒரு மியூசிக்கோ வந்து கேட்குறது நல்லது. மூன்றாவதாக நீங்கள் ரெகுலராக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் ஸ்கெடியூல் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ டெய்லி ஒரு அரை மணி நேரம் வாக்கிங்கோ இல்லை வந்து ஏதாவது ஒரு வெயிட் லிஃப்டிங் பண்ணக்கூடிய விஷயங்களோ இல்லை ஏதாவது ஒரு யோகா பயிற்சியோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ நாலாவதாக நீங்கள் மெடிடேஷன் வந்து பண்ணுறது அவசியம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம செய்யக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஒர்க், ஸோ இதை வந்து குறைச்சிட்டு ஏதாவது ஒரு வேலையை வந்து ஒரு மைண்டில் வந்து ஒரு டீப்பான ஒரு ஒர்க்காக பண்ணுறது நல்லது. ஸோ கடைசியாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களில் எள்ளு, அது கூட வந்து ஆளி விதை, அவகாடோ, இந்த 3 பொருட்களை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது.